அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்தொன்று. நினைந்தவர் புலம்பல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து இருநூற்று ஒன்று உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. நினைக்கும் போதும் தீராத பரவசம் ஏற்படுவதால், கள்ளைவிட காதலே இனிமையானது. ஆயிரத்து இருநூற்று இரண்டு எனைத்தொன்று ஏனிதேகாண் காமம்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று ஏல். விரும்பியவரை நினைக்கும்போதும் துன்பம் தருவதில்லை காதல் எந்தளவிலும் இனிமையானது. ஆயிரத்து இருநூற்று மூன்று நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். வருவதுபோல வராத தும்மலைப் போன்று நினைப்பதுபோல நடித்து நினைக்காமல் விட்டுவிடுவாரோ? ஆயிரத்து இருநூற்று நான்கு யாமும் உளேங்கொல் அவர்நெஞ்சத்து என்நெஞ்சத்து ஓ உளரே அவர். என்மனதில் அவர் இடைவிடாது இருப்பதுபோல, அவர்மனதில் நான் இருப்பேனா? ஆயிரத்து இருநூற்று ஐந்து தம்நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல். அவர்மனதிலிருந்து என்னை நீக்கிவிட்டவர், என்மனதில் ஓயாமல் வருவதற்கு வெட்கப்படமாட்டாரோ? ஆயிரத்து இருநூற்று ஆறு மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரோடி யான் உற்றநாள் உள்ள உளேன். காதலரோடு வாழ்ந்தநாட்களை நினைத்தே வாழ்கிறேன், வேறு எதனால் உயிருடன் இருக்கின்றேன். ஆயிரத்து இருநூற்று ஏழு மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். நினைக்கும்போதே மனம் துன்புறும்போது, மறந்தால் என்னாவேனோ? காதலரை மறக்க மாட்டேன். ஆயிரத்து இருநூற்று எட்டு எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. எவ்வளவு நினைத்தாலும் கோபப்படமாட்டார், காதலர் செய்யும் சிறப்பு அவ்வளவு அன்றோ? ஆயிரத்து இருநூற்று ஒன்பது விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. இருவரும் வேறில்லை என்றவர் அன்பில்லாதிருப்பதை எண்ணி அழிகிறது எனது இனிய உயிர். ஆயிரத்து இருநூற்று பத்து விடாது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாதி வாழி மதி. பிரியாதிருந்து பிரிந்தவரைக் கண்ணால் பார்க்க மறையாது இருப்பாய் நிலாவே. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.